زدني علما وفهما يا فتى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله إلى آخر آية. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: فرضت الصلاة ركعتين ركعتين في الحضر، فكرت الصلاة سفر، وزين في الصلاة الحضر، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஜும்மாவுடைய தினத்தன்று அனைத்து நன்மைகளையும் நீங்கள் பெறு பெறுவதற்காக வாங்க சொல்லப்பட்ட உடனே மிக சீக்கிரமாக வர வேண்டும். அப்படி வந்தால்தான் அந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மையும் பெற முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த வகையில்தான் ஒவ்வொரு வாரமும் இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லப்படுகின்றது. இந்த செய்திகளை இங்கு சொல்வதற்குண்டான காரணம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லோரும் சொர்க்கம் செல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை அனைத்தையும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ஒவ்வொரு ஜும்மாவிலும் இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லப்படுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இத்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா. வானங்களையும் பூமிகளையும் எப்போது படைத்தானோ அப்போதிலிருந்து அவனுடைய பதிவேட்டில் பதியப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இஸ்லாத்தினுடைய பன்னிரண்டு மாதங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்று அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் கூறி காட்டுகிறான். அந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்காவது இருக்கக்கூடிய ரபியுல் ஆகிர் இந்த மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ போர்கள் நடந்திருக்கின்றன. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்று இந்த தொழுகையை வாங்கி வாங்கி கொண்டு வந்தார்கள். மேராஜுக்கு சென்று மூன்று விஷயங்களை அல்லாஹ் கொடுத்து அனுப்பினான். அந்த மூன்று விஷயங்களில் ஒன்றாவது தொழுகை. அந்த தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கொடுத்து அனுப்பி, அப்போதிருந்து அந்த எப்போது தொழுகை கடமையாக்கப்பட்டதோ அதிலிருந்து தொழுகை என்பது இரண்டு ரக்காத்துகளாக தான் இருந்தது.
இரண்டு ரக்காத்துகளாக தான் இருந்தது. ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றப்படுகிறது, தொழுகையுடைய செயல்பாடுகள் எல்லாம் மாற்றப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு ஹிஜ்ரத்துக்கு செல்கிறார்கள். அவர்கள் செல்வதற்கு முன்பாக வரை தொழுகை எப்படி இருந்தது? இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தான் இருந்தது. ஃபஜர் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இரண்டு ரக்காத்துகள், லுஹர் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இரண்டு ரக்காத்துகள், அசர் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இப்படி ஐந்து நேர தொழுகைகளும் எப்படி இருந்தது என்று சொன்னால் இரண்டு ரக்காத்துகளாக தான் இருந்தது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மாற்றி அமைக்கிறான். எப்படி என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஃபுரிலத்து ஸலாத்து ரக்காத்தைனி, அதாவது தொழுகையுடைய ரக்காத்துகள், அந்த ரக்காத்துகள் இரண்டு இரண்டாக இருந்தன. ஃபில் ஹலரி ஃபுகிரத்தி ஸலாத்தி சஃபரி வஸீன ஃபி ஸலாத்தில் ஹதரி. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள் அல்லவா, அந்த நேரத்தில் தான் ஹிஜ்ரத், அதாவது பயணம் செய்தால் இரண்டு ரக்காத்தாக நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், உள்ளூரில் இருந்தோம் என்று சொன்னால் அந்த இரண்டு ரக்காத் நான்கு ரக்காத்தாக தொழுது கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மாற்றி அமைத்தான். அப்ப உள்ளூரில் இருக்கும்போது எப்போதும் நீங்கள் தொழுவதற்குண்டான தொழுகை என்ன? மூன்று வேளை தொழுகைக்கு மாற்றி அமைக்கப்பட்டது. மூன்று வேளை என்ன? லுஹர், அசர், இஷா. இந்த மூன்று வேளையுடைய தொழுகை, இந்த தொழுகை ஆரம்பிக்கப்பட்ட நாளில் எப்படி இருந்தது? இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக தான் தொழுது கொண்டிருந்தார்கள். எப்போது ஹிஜ்ரத்துக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது ஹிஜ்ரத்துக்கு சென்றார்களோ அந்த நேரத்தில் தான் இந்த நான்கு ரக்காத்துகளாக மாற்றியமைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள், இரண்டு ரக்காத்தாக இருந்தது லுஹர், அசர், இஷா, இந்த மூன்று வக்கத்துகளும் நீங்கள் இதற்கு பிறகு நான்கு ரக்காத்துகளாக நீங்கள் தொழுது கொள்ளுங்கள்.
நான்கு ரக்காத்துகளாக தொழுது கொள்ளுங்கள். இது எப்ப நடந்தது? இது எப்ப நடந்தது என்று சொன்னால் ரபியுல் ஆகிர் இந்த மாதத்தில் தான் இந்த சம்பவம் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திற்கு உண்டான எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தாலும் கூட குறிப்பாக நாம் எல்லோரும் செயல்படுத்தக்கூடிய, நாம் எல்லோரும் தொழக்கூடிய அந்த தொழுகைக்குண்டான விஷயங்களை மாற்றி அமைத்தது இந்த ரபியுல் ஆகிர் ஆகிருடைய மாதம்தான். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் போரும் நடந்தது இந்த மாதத்தில். எத்தனையோ போர்கள் நடந்தாலும் கூட குறிப்பாக சில போர்கள் நடந்தது. அந்த போருடைய பேருக்கு கூட சொல்லப்படுகிறது கஸ்வத் போர் என்று சொன்னால் அதற்கு அரபியில் அர்த்தம் கஸ்வத், ஷரியத். இந்த இரண்டு பேரும் ஒரே அர்த்தம் தான். கஸ்வத் என்று சொன்னாலும் கூட போர் என்றுதான் அர்த்தம், யுத்தம் என்று அர்த்தம். அதே போன்று ஷரியத் என்று சொன்னாலும் கூட அதே அர்த்தம் தான், போர் தான். அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு யுத்தத்துக்கு போருக்கு ஒரே பெயர் தானே சொல்ல வேண்டும். ஆனால் கஸ்வத் ஷரியத் என்று பிரித்து காட்டப்படுகிறது. அது என்ன என்று பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், கஸ்வத் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த போர், அவர்கள் அந்த போரில் கலந்து கொள்வார்கள். கஸ்வத் என்று சொன்னால் அந்த கஸ்வத்துடைய போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்வார்கள், அதற்கு பெயர் கஸ்வத் என்று சொல்லப்படும். ஷரியத் என்று சொன்னால் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் அனுப்பிய சஹாபாக்கள் அவர்கள் போர் செய்வார்கள், யுத்தம் செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நிக அவர்கள் போரில் கலந்து கொண்ட எத்தனையோ போர்களில் உதாரணமாக பத்ரு போர், உஹுது போர், கந்தக் போர், கைபர் போர், இந்த போர் எல்லாம் இந்த போரில் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த போருக்கு பெயர் கஸ்வத் என்று சொல்லப்படும். ஷரியத் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் அனுப்பிய சஹாபாக்கள் அவர்கள் கலந்து அந்த போரில் கலந்து கொள்வார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் நாம் கொஞ்சம் கூட அறியாத மக்களாக தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஹரான் என்ற அந்த இடத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அனுப்புகிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து கொண்டு அந்த இடத்தில் தாவா பணி, தப்லீக் பணி செய்து கொண்டிருந்தார்கள். மக்கள் எல்லோருக்கும் அவர்கள் தாவா பணி, கலிமாவை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு உள்ள முஷ்ரிக்கீன்கள், அங்கு உள்ள மக்கள் எல்லோரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரொம்பவும் கேவலமாக திட்டினார்கள், அடித்தார்கள். எத்தனையோ விஷயங்கள் நடந்தது. அப்படி இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பஹ்ரைன் அந்த நாட்டிற்கு யுத்தத்துக்கு அனுப்புகிறார்கள், போருக்கு அனுப்புகிறார்கள். அப்படி போருக்கும் போகும்போது அந்த போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அப்படி கலந்து கொள்ளும் போது அந்த அவர்களுடைய இடத்தில் வேற நபரை வைக்கும் அல்லவா? மக்காவில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் வேற நபரை வைத்து விட்டு தான், ஏன் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய ஆட்சி எங்கெல்லாம் நடக்கின்றதோ அத்தனைக்கும் தலைவராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அந்த இடத்தில் ஒரு நியமி ஒரு நபரை நியமித்து தான் போக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த இடத்தில் அசம்பாவிதம் ஏதாவது நடந்து போகிவிடும். ஆகையினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போரில் கலந்து கொள்கிறார்கள். அந்த இடத்தில் கண்ணு தெரியாத சஹாபி உம்மு மக்தும் உம்மு மக்தும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நியமித்து அவர்கள் செல்கின்றார்கள். அது எப்ப நடந்தது? இந்த ரபியுல் ஆகிர் இந்த மாதத்தில் தான் நடந்தது. அதே போன்று இந்த மாதத்தில் நிறைய நிகழ்வுகள் நடந்தாலும் கூட போர்க்களம், அதாவது யுத்த போர்க்களம் அதிகமாக நடந்திருந்தது. ஆனால் அந்த அதிகமாக போரில் நடந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லவில்லை. மற்ற சஹாபாக்களுக்கு தான் அனுப்பி வைத்தார்கள். அதே போன்று ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு போருக்காக அனுப்புகிறார்கள்.
அப்படி அனுப்பும் போது அங்கே உள்ள யூதர்கள் அங்கு உள்ள யூதர்கள் மக்கள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக வேண்டி, அதாவது பாறாங்கல்லை போட்டு கொல்ல வேண்டும் என்பதை சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் யூதர்கள். அப்படி சூழ்ச்சி நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க செல்கிறார்கள், எங்க போகிறார்கள், எங்க நடக்கிறார்கள், இதையெல்லாம் கண்காணிக்கப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் அங்கு உள்ள காபிர் மக்கள் இவரை புதிய இஸ்லாத்தை பரப்புகிறார், இந்த இஸ்லாத்தை எல்லாம் எடுத்து சொல்கிறார், ஆகையினால இவரை கொன்னு விட்டோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாத்தை அழித்து விடலாம் என்றெல்லாம் அவர்களை கங்கணம் கட்டினார்கள். அப்படி செய்து செய்யும் போதுதான் அவர்கள் அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டார்கள். எந்த விஷயத்தை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும், அதாவது பாறாங்கல்லை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு சூழ்ச்சியை எடுத்துக்கொண்டார்கள். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதுதான் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் அவர்கள் மூலமாக அவர்களை காப்பாற்றினான். அந்த காப்பாற்றிய மாதம் கூட ரபியுல் ஆகிர் இந்த மாதம் தான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இந்த விஷயத்தை எல்லாம் எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, ஒவ்வொரு மாதத்தினுடைய விஷயங்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே நாம் தொழுகைக்கு வந்தோம், ரெண்டரைக்கா தொழுதோம், அதோட போய்விட்டோம் அப்படி என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? ஜும்மாவுடைய நன்மை, ஜும்மாவுடைய அனைத்து நன்மைகளும் நீங்க பெற வேண்டும் என்று சொன்னால், ஜும்மாவுடைய அன்றையுடைய அனைத்து நன்மைகளும் நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதாவது பாங்கு சொல்லப்பட்ட உடனே மிக சீக்கிரமாக வர வேண்டும். மிக சீக்கிரமாக பள்ளிக்கு விரைந்து வர வேண்டும். அது மட்டுமல்ல, விரைந்து வந்து யாரிடத்திலும் பேசாமல் யாரிடத்திலும் பேசாமல் அவர்களுக்கு உண்டான இடத்தில் உட்கார்ந்து இந்த பயானையும் இந்த தொழுகையும் இந்த குத்துபாவையும் கேட்பாரானால் அவர்கள்தான் இந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மையும் பெற்றுவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆகையினால்தான் நாம் சொல்லுகின்றோம், ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய பயானில் ஆரம்பத்தில் இந்த விஷயத்தை எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய மக்கள் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும், நம்முடைய மக்கள் அனைவர்களும் அல்லாஹ்வுடைய விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மக்கள் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் காட்டி கொடுத்தார்களோ, எதை தடுத்தார்களோ அதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நாம் நடக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் நடந்த நிகழ்வு இன்னொரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு இதே மாதத்தில் ரபியுல் ஆஹிர் இந்த மாதத்தில் ஒரு போர் நடந்தது. அந்த போரில் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நியாம தலைமை அவர்களுடைய தலைமையில் அனுப்புகிறார்கள். அவர்களுடைய தலைமையில் இந்த போருக்கு அனுப்புகிறார்கள். இப்படி நபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தாலும் கூட அதிகமாக போர்களை நடந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் நடத்தியிருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாகவே போயிட்டு அவர்களிடத்தில் சண்டை போடுவதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடத்தில், அதாவது காபிர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலுக்கட்டாயமாக போய் அவரிடத்தில் சண்டை பிடிக்கவில்லை. மாறாக அவர்களே வந்தாலும் அந்த சண்டையை விட்டு விடுவதில்லை. அப்படி இந்த ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு நடந்த போரில் அதற்கு பெயர் சரியத் என்று சொல்லப்படும். சரியத் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போரில் கலந்து கொள்ளவில்லை. இந்த சம்பவம் எல்லாம் எதற்காக நட சொல்லப்படுகிறது என்று சொன்னால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வெறுமென இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இதையெல்லாம் நாம் இதை மட்டும் நாம் தெரிந்து கொண்டால் போதும் என்ற இடத்திற்கு வரக்கூடாது. ஒவ்வொரு மாதமும் என்ன நிகழ்வு நடந்தது, எந்த சம்பவம் நடந்தது, என்னெல்லாம் இஸ்லாமியுடைய காலத்தில் இஸ்லாமியுடைய மார்க்கத்தில் எதையெல்லாம் நடந்தது எல்லாம் நாம் தெரிந்து கொண்டால்தான் அதன் பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லிக் கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் நாம் வாழ முடியும். ஒரு தமிழ் பழமொழி சொல்லி காட்டுவார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் மக்களை அழிப்பதல்ல, ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய வரலாறுகளை அழித்தால் போதும். ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று நாம் நாடினால் என்றால் அவர்களை போட்டு அடிக்க தேவையில்லை, அவர்களை போய் கொல்ல தேவையில்லை. ஆனால் அவர்களுடைய வரலாறுகளை அழித்தோம் என்று சொன்னால் அவர் தானாகவே இறந்து போகிறார், அவர்களுடைய சமுதாயம் கீழே விழுந்துவிடும் என்று சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தாலும் கூட குறிப்பாக இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அது என்ன விஷயம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். தொழுகைக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜில் சென்று இந்த தொழுகையை வாங்கி கொண்டு வந்தார்கள். அந்த தொழுகையை வாங்கி கொண்டு வரும்போது இந்த தொழுகை ஐந்து நேர தொழுகை எப்படி இருந்தது? ஐம்பது நேர தொழுகையாக வாங்கிட்டு வந்தார்கள். அப்படி வாங்கிட்டு வரும்போது அந்த நேரத்தில் அப்படியே பின் தடுத்து விட்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப திரும்ப அல்லாவிடத்தில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அதற்கு பிறகு நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த ஐந்து நேர தொழுகை. இந்த ஐந்து நேர தொழுகை கூட நம்மளால தொழ முடியல, இதை பின்பற்ற முடியல, இதை செய்ய முடியல என்று சொன்னால் நம்மளை விட பெரிய கை சேதக்காரர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை காட்டி தருகிறார் என்று சொன்னால் நம்முடைய மக்களுக்கு நம்முடைய மக்களுக்கு வரலாறுகளை தெரிய வைக்க வேண்டும். நம்முடைய பிள்ளை பிச்சரங்களை அவர்களுக்கு வரலாறு சொல்லித்தர வேண்டும். ஏன் என்று சொன்னால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இதற்கு முன்பாக பாட புத்தகத்தில் நம்முடைய வரலாறுகள் பதிந்திருந்தது. நம்முடைய வரலாறுகள், இஸ்லாமியுடைய வரலாறுகள் எல்லாம் அந்த காலத்தில் பாட புத்தகத்தில் பதிந்திருந்தது. அப்போதெல்லாம் நாம் தெரிந்திருக்கின்றோம். ஆனால் இப்போது வரக்கூடிய பாட புத்தகத்தில் நம்முடைய இஸ்லாமியுடைய வரலாறுகள் அனைத்தையும் மறைக்கப்படுகின்றன, அனைத்தையும் மறைக்கப்படுகின்றன. ஆகையினால் தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வரலாறுகளை சொல்லித்தர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் என்ன நடந்தது, சஹாபாக்களுடைய காலத்தில் என்ன நடந்தது, அதாவது தாபீன்களுடைய காலத்தில் என்ன நடந்தது, அவுலியாக்களுடைய காலத்தில் என்ன நடந்தது, இப்படி இறைநேசர்களுடைய காலத்தில் என்ன நடந்தது, இதையெல்லாம் நாம் வரலாறுகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். நாம் வரலாறு, ஒரு மனிதர் வரலாறு தெரியவில்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்தில் இருக்குவதற்கே வேஸ்ட். வரலாறு தெரியவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருப்பதே வேஸ்ட் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இஸ்லாமியுடைய வரலாறுகளை நாம் அனைத்தையும் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆ, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் காட்டி கொடுத்தார்களோ, எந்தெந்த விஷயத்தை காட்டி கொடுத்தார்களோ, எந்த விஷயத்தை தடுத்திருக்கு தடுத்திருந்தார்களோ அத்தனையும் தடுத்துவிட்டு வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து எதையெல்லாம் காட்டி கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் நாம் நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.